Vithaigal Iyakkam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசி. அரசியல்ல நடக்கிற பல விஷயங்களை டெய்லியும் ஒரு ஒரு வருஷமா பேசிட்டு இருக்கோம். நேத்தும் வந்துட்டு ஸ்டாலின் அவர்களை பற்றியும் டிஎம்கே அவர்களை பற்றியும் பேசினோம். இன்னைக்கு இந்த வரிசையில் நம்ம கூட பேசியிருக்கிறது vithaigal iyakkam அட்மின் ஏழுமலை அவர்கள் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் மதி.
ஓகே, இப்போ திருச்சியோடைய police station like police quarters இருக்குல்ல, அங்க வந்து ஒரு எஸ்ஐயோடைய வீட்டுல ஒரு நபரை வந்து வெட்டியிருக்காங்க. அதுக்கு கொஞ்சம் தூரம் கழிச்சுதான் வந்துட்டு எம் கே ஸ்டாலின் அவர்களுடைய வீடு இருக்கிறதா அவர் அங்க இருந்ததா சொல்லப்படுது.
ஆமா, இன்னைக்கு வந்து திருச்சியில வந்து அதாவது நேற்று நடந்த சம்பவம், ஆஹ் வயதுல முதிர்ந்தவர்களுக்கு அன்பு சோலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து இந்த தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கு.
ம்
கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க ஒரு இருபத்தி ஐந்து இடங்கள்ல முதியவர்கள் தங்குவதற்கான ஒரு ஒரு விளையாட்டு கூடம், மனமகிழ் மன்றம் அந்த மாதிரி நினைய சொல்லலாம். அப்போ பகல் பொழுது முழுவதும் அந்த வயதானவர்கள் முதியவர்கள் அந்த இடத்துல போயிட்டு தங்களுடைய பொழுதை போக்கலாம். ஆஹ் ஏன்னா அந்த வயதானவர்களுக்கு பெரிய பொழுதுபோக்குன்னு எதுவும் கிடையாதுல்ல. அப்ப இது ஒரு நல்ல திட்டம் தான்.
ம்
ஆனா இந்த நல்ல திட்டத்தை மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் கொண்டு வந்தார் அப்படின்ற ரீதியில இந்த கொத்தடிமைகள் வந்து இன்றைக்கு வந்து புகழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை நிலைமை என்னன்னாக்க, இந்த திட்டத்தை ஏற்கனவே நாங்கள் அன்பு சோலை அப்படின்னு நாங்க அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியில இருக்காங்கல்ல, அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில இது இருந்திருக்கு.
ம்
அப்படியே அட்டை காப்பியை தூக்கிட்டு வந்து இங்க வச்சுட்டு இன்னைக்கு திமுக வந்து நாங்கள் தான் இந்த திட்டத்தை செயல்படுத்துறோம் அப்படின்ற ரீதியில அவங்க இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதை தொடங்கி வைப்பதற்காக மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நேத்து இந்த திருச்சிக்கு போயிருக்காரு.
ம்
அப்படி போன இடத்துல ஒரு கொலை சம்பவம், படுபாதக ஒரு கொலை சம்பவம் நடக்குது. ஒரு நபரை, அதாவது தாமரை செல்வன் என்ற நபரை ஐந்து பேர் கொண்ட அந்த கூலிப்படை கும்பல் ஓட ஓட விரட்டிட்டு போயிருக்கு.
ம்
அவர் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய காவலர் குடியிருப்பு பகுதி, அந்த காவலர் குடியிருப்பு பகுதியில காவல்துறையினர்லாம் இருப்பாங்க.
ம்
ஆஹ் போலீஸ்காரங்க இருக்கிற இடத்துல ரவுடிங்க பொறுக்கிங்க வரமாட்டாங்க.
ம்
அதுக்குள்ள நாம போனா தப்பிச்சுக்கலான்ற நினைப்புல அந்த தாமரை செல்வன் என்பவர் வந்து அந்த போலீஸ் குடியிருப்புக்குள்ள புகுந்திருக்காரு. புகுந்து போயிட்டு ஒரு எஸ்ஐ வீட்டுக்குள்ள புகுந்துட்டாரு.
ம்
அப்பவும் அந்த விடாத அந்த கொலைவெறி கும்பல் என்ன பண்ணிருக்குன்னா, உள்ள புகுந்து அந்த காவலர் குடியிருப்புக்குள்ள புகுந்து அந்த வீட்டுக்குள்ள புகுந்து அந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு எஸ்எஸ்ஐ இருக்கிறாரு.
ம் ம்
அந்த எஸ்எஸ்ஐ அவர்களினுடைய மனைவி இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க. அந்த குழந்தைகள் கண்ணு முன்னாடியே அந்த தாமரை செல்வனை அந்த அஞ்சு பேரும் அப்படியே வெட்டி அப்படியே செதில் செதிலா வெட்டி கொன்னு இருக்கானுங்க.
ஓகே ஓகே.
இதுல நாம ஏன் விமர்சிக்கிறோம்னாக்க, மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்றாருல, இது Stalin model, Stalin model, Dravida model அப்படின்னு சொல்றாருல்ல.
ம்
அதற்கு edapadi palanisamy அவர்கள் வந்து ஒரு அழகான ஸ்டேட்மெண்ட் வந்து நேற்று கொடுத்திருந்தாரு.
ம்
ஸ்டாலின் மாடல் என்ன என்பதற்கு உதாரணமாக நாள்தோறும் நடக்கக்கூடிய இந்த படுகொலைகளே சாட்சி, இதற்கு நாம வெட்கி தலைகுனியணும் அப்படின்னு சொல்லிட்டு edapadi palanisamy அவர்கள் வந்து நேற்று வந்து ஒரு காட்டமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த கொலை சம்பவம் நடக்கக்கூடிய அந்த காவலர் குடியிருப்புல இருந்து கரெக்டா ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலதான் மு க ஸ்டாலின் அவர்கள் தங்கியிருக்கிறாங்க.
மு க ஸ்டாலின் வந்திருக்காங்க.
இப்போ ஒரு மாவட்டத்துக்கு மு க ஸ்டாலின் வராரு அப்படின்னாக்க அந்த மாவட்டத்துல இருக்கக்கூடிய, குறிப்பாக அவர் வரக்கூடிய அந்த நகர் பகுதியை முழுக்க காவல்துறை தங்களுடைய கண்ட்ரோல்ல எடுப்பாங்க.
அங்க முக்கியமான சில இடங்கள்ல சோதனை பண்றது, அந்த ரவுடிகளினுடைய அந்த நடமாட்டத்தை கண்காணிப்பது, இது போன்ற வேலையெல்லாம் காவல்துறையினர் எடுப்பாங்க. ஏன்னா எந்த விதமான அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது. முதல்வர் இந்த மாவட்டத்துக்கு வராரு, இந்த மாவட்டத்துல ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சுனாக்க அது உடனடியாக செய்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் வந்து ரொம்ப முனைப்பு காட்டுவாங்க. குறிப்பா உளவுத்துறை என்ன பண்ணுவாங்கனாக்க, அந்த பழைய ரவுடிகள் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் கண்கா கண்காணிப்பாங்க.
ம். ம்.
ஒரு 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 இடத்துக்கு, ஒரு மாவட்டத்துக்கு ஒரு முதல்வரோ கவர்னரோ அல்லது குடியரசுத் தலைவரோ அரசு உயர் பதவிகளோ வராங்கனாக்க அந்த உளவுத்துறை கண்காணிக்கும். அந்த இடத்துல அந்த ரவுடிகளோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கு, இவங்க ஏதாவது சதி பண்றாங்களா, ஏன்னா ஏதாவது ஒரு பாம்பு வைக்கிறவனோ அல்லது ஏதேனும் ஒரு துக்ககரமான ஒரு சம்பவத்தை நிகழ்த்த வரக்கூடியவனோ அவன் வந்தோடனே ஒரு இடத்துல புதுசா ஒரு இடத்துல போயிட்டு அவன் மட்டும் எதுவுமே பண்ணிட முடியாது.
ம். ம்.
அப்ப லோக்கல் சப்போர்ட் இல்லாம எவனாலும் எதுவும் பண்ணிவிட முடியாது. அப்ப அவனுக்கு லோக்கல் ரவுடிகளை தான் வந்து அவனுக்கு முதல்ல வந்து கான்டாக்ட்ல எடுப்பாங்க.
ஓகே.
அப்போ இந்த உளவுத்துறை என்ன பண்ணுனாக்க, ஒரு மாவட்டத்துக்கு ஒரு முதலமைச்சர் வரானா அந்த மாவட்டத்தை கண்ட்ரோல் எடுத்து, குறிப்பா அவர் வரக்கூடிய அந்த நகர கண்ட்ரோல் எடுத்து அங்க அந்த கூலிப்படையினருடைய நகர்வுகள் எப்படி இருக்குன்னு சொல்லி தொடர்ச்சியா கண்காணிப்பாங்க.
ம். ம்.
அப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்க போறாரு, அவர் அங்க இருக்கும் போதே ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல இந்த கொலை சம்பவம் நடக்குதுனாக்க அப்போ முழுக்க முழுக்க காவல்துறையும் உளவுத்துறையும் தோல்வி அடைஞ்சிடுச்சு அப்படின்னு நம்ம வைக்கிற குற்றச்சாட்டுகள்லாம் இன்றைக்கு நிரூபணமாகிடுச்சா?
ம்.
அது மட்டும் இல்லாம காவலர் குடியிருப்பு பகுதிக்கு நாம போனாலே அப்பா இது போலீஸ் குவார்டர்ஸ்பா, நாம பார்த்து பத்திரமா இருக்கணும், எதுவும் சேட்டை பண்ணக்கூடாது.
ஆமா.
ஆஹ் நார்மலா ஒரு இயற்கை உபாதையை கூட அந்த இடத்துல கடி, ஒரு சிறுநீர் கடிக்கணும்னா கூட பயப்படுவாங்க, அப்ப போலீஸ் குவார்டர்ஸ் எங்கேயாவது பண்ணா ஏதாவது மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த ரவுடிகள், அந்த கூலிப்படை சேர்ந்த அந்த ஐந்து நபர்களுக்கும் எப்படி அந்த தைரியம் வந்தது? காவலுக்கும் குவார்டர்ஸ்ல போயிட்டு ஒரு சாதாரண ஒரு சின்ன தப்பு பண்ணணும்னு நமக்கு பயம் வரும்.
ம்.
அப்ப இவனுக்கு போய் உள்ள புகுந்து போலீஸ்காரன் வீட்டுக்குள்ளேயே புகுந்து ஒருத்தனை வெட்டுறானுங்கனாக்க அப்ப காவல்துறையின் மீது இந்த கூலிப்படையினருக்கு துளி கூட பயம் கிடையாது. அப்ப காவல்துறை கூட இவனுக்கு கூட்டுல இருக்கிறானுங்களோ அப்படின்ற பல ஐயங்கள் அச்சங்கள் நமக்கு எழும்புதுல்ல.
ம்.
அப்ப முழுக்க முழுக்க உளவுத்துறையும் காவல்துறையும் தோல்வி அடைஞ்சிருச்சு. மு க ஸ்டாலின் வாய்கிழியே சொல்றாருல, இது ஸ்டாலின் மாடல்னு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செருப்பால் அடிக்கும் விதமாக சொல்லிட்டாரு, நீங்கள் ஸ்டாலின் மாடல் சிறப்பாக இருக்குன்னு சொல்றீங்க, அதற்கு உதாரணமாக இங்கள் தினந்தோறும் நடக்கக்கூடிய படுகொலைகள் தான் சாட்சி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னதும் மிகச்சரியான பொருந்து போகுது இல்லைங்களா?
ம்.
அப்போ ஒரு முதலமைச்சர் அங்க போறாரு, ஒரு நிகழ்வை தொடங்கி வைக்க போறாருன்னா இப்படி ஒரு படுபாதக கொலை சம்பவம் நடக்குது அப்படின்னாக்க இதற்கு முழுக்க முழுக்க அரசினுடைய தோல்வி, காவல்துறையினுடைய தோல்வி, உளவுத்துறையினுடைய தோல்விதானே தவிர வேற எதுவும் கிடையாது.
ஓகே, இங்க வந்து இந்த இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ட்ரிபிள் ட்ரிப்ளிகேன்ல வந்துட்டு துணை முதலமைச்சர் வந்துட்டு மூத்த குடிமக்களுடைய சிறப்பு செய்கை செஞ்சுட்டு இருக்காரு. எதற்காக இந்த திடீர் ஆஹ் ஆற்றங்கள், திடீர் வேலைகள்லாம்?
இதுல பாருங்க, எல்லாமே கோ இன்சிடென்ட் தான் நடக்கிற மாதிரியே இருக்கும் பாருங்க. மு க ஸ்டாலின் வந்து முதியவர்களுக்கான ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தை தொடங்கி வைக்க திருச்சிக்கு போயிருக்காரு.
ம். ஆமா.
அதே சமயத்துல இங்க உதயநிதி அவர்கள் என்ன பண்றாருனாக்க, பார்த்த சாரதி கோவில் இருக்கு திருவல்லிக்கேணியில.
ம்.
அங்க திருவல்லிக்கேணியில இருக்கக்கூடிய பார்த்த சாரதி கோவில்ல எழுபது வயதை கடந்த முதிய தம்பதிகள் இருக்காங்கல்ல, அவங்கள வர வச்சு அவங்களுக்கு மாலைகள் போட்டு அவங்களுக்கு தாம்பல தட்டுகள் கொடுத்து அவர்களுக்கு சிறப்பு செஞ்சிருக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
ம். ம். ஓகே.
இதனுடைய பின்னணி என்னடா, இந்த மாதிரி இது வரைக்கும் திமுக சார்ந்த எவனுமே இந்த மாதிரி கிறுக்குத்தனத்தை பண்ணது இல்லையே, இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு நாம் விசாரிக்கும் போதுதான் தெரியுது. ஜோசியக்காரங்க கிட்ட அந்த உதயநிதி ஸ்டாலினுடைய அம்மா இருக்காங்கல்ல, துர்கா ஸ்டாலின், அவங்க ஜோசியக்காரங்க கிட்ட கேட்டிருக்காங்க.
ம்.
ஜோசியக்காரங்க சொல்லியிருக்காங்க, அடுத்த முறை மீண்டும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்று வரணும், அவருடைய சேப்பாக்கம் தொகுதியில வெற்றி பெற்று முதலமைச்சராகணும், உதயநிதி முதலமைச்சராகணும்.
ம்.
ஏன்னா அவருடைய தந்தை ஸ்டாலின் அவ்வளவுதான். ஏன்னா அவர் இதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்க போயிடுவாரு, அவர் கட்சி பணிகளை பார்த்துக் கொள்வார். கட்சி கட்சியினுடைய தலைவராக எப்படி கருணாநிதி அவர்கள் இருந்தாலோ அந்த மாதிரி கட்சி பணியை பார்த்துக்குவாரு. ஆட்சி பணியை உதயநிதி ஸ்டாலின் கிட்ட ஒப்படைக்கக்கூடிய முடிவுக்கு அந்த குடும்பம் வந்துருச்சு. அப்போ துர்கா அண்ணி என்ன பண்ணிருக்காங்கனாக்க, இந்த ஜோசியர்கிட்ட கேட்கும் போது ஜோசியர் தான் அந்த பரிகாரம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருனாக்க, வயதான தம்பதிகளை கூப்பிட்டு, அதாவது எழுபது வயது கடந்த தம்பதிகள்.
ம்.
இதுல இன்னொரு விஷயமும் என்ன சொல்லியிருக்காங்கனாக்க, மு க ஸ்டாலின் இருக்காரு இல்லைங்களா, அவர் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்பதற்காகவும், அதாவது ஸ்டாலின் தம்பதிகள் நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்பதற்காகவும் உதயநிதி அவர்கள் அந்த அமைச்சர் பதவியிலிருந்து அடுத்து முதலமைச்சராகணும், பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறணும் என்பதற்காகவும் தான் இந்த ஒரு நிகழ்வை நடத்தியிருக்காங்க.
ம்.
இந்து சமய அறநிலைத்துறை வழக்கம் போல நம்ம தேங்காய் பொறுக்கி அமைச்சர், ரவுடி அமைச்சர் அப்படின்னு ஏகப்பட்ட பட்டங்கள் அவருக்கு கொடுக்கலாம். சேகர் பாபு அவர்கள் தான் ஒருங்கிணைச்சிருக்காரு இந்த நிகழ்வை.
ஓகே.
அப்போ எழுபது வயது உடைய அந்த தம்பதிகளை வர வச்சு அவங்களுக்கு மாலைகள் அணிவித்து அவங்களுக்கு தாம்பூல தட்டுகள் எல்லாம் கொடுத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு நம்ம சின்ன முதல்வர், அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
இப்போ டிஎம்கே அப்படின்னாலே முற்போக்குத்தனமா இருப்போம் நாங்க, முற்போக்கு சிந்தனைகள் கொண்டவங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி கடவுள் வழிபாடு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏன் உள்ள வருது?
இல்ல, இவனுங்க வெளியில போயிட்டு கடவுள் மறுப்பு பேசுவானுங்க, ஆனா வீட்டுக்குள்ள போயிட்டு கடவுள் கிட்ட அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்துருவானுங்க.
ம்.
சனாதனத்தை நாங்க வேறு இருப்போம் ஒழிப்போம்னு சொல்லிட்டு உதயநிதி பேசுனதை நீங்க கேட்டிருப்பீங்க.
ஆமா.
அப்போ உதயநிதி சனாதனத்தை வேறு எடுப்போம்னு ஸ்டேஜ்ல பேசிட்டாங்க. ஆனால் அதனால் தோஷம் பிடிச்சிக்கிச்சுன்னு ஜோசியர்கள் சொன்னதை நம்பி துர்கா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வார்த்தைக்கு ஏற்ப உதயநிதி என்ன தெரியுமா பண்ணாரு?
ம்.
பார்ப்பனர்களை, மூன்று பார்ப்பனர்களை அவர்களுடைய வீட்டுக்கு கோபாலபுரம் இல்லத்திற்கு வரவழைச்சு அவர்களுக்கு பாத பூஜை செஞ்சு மாலை அணிவித்து அவர்கள் கால்களை தொட்டு கும்பிட்டு அந்த பாத பூஜை செஞ்சாங்கல்ல பாலு, அதை ஒரு முடக்கு வாயில விட்டு குடிச்சிருக்காங்க.
ம்.
இவங்க தான் சனாதனத்தை அழிக்கக்கூடிய நபர்கள். அப்ப ஸ்டேஜ்ல வந்து வெட்டி வசனம் பேசுவானுங்க, ஆனா வீட்டுக்குள்ள கடவுளிடம் மண்டியிடுவார்கள். அப்போ ஒரு ஆதிக்க சக்தியிடம் இவர்கள் மண்டியிட்டு விழுந்து கிடப்பார்கள் என்பது இந்த கடந்த கால நிகழ்வுகள் எல்லாம் வெளிக்கொண்டு வருது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, அந்த வயதான தம்பதிகளை கூட்டு வந்தாங்கல்ல அந்த நிகழ்ச்சிக்கு, அந்த வயதான தம்பதிகள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணது யாருனாக்க சேகர் பாபு தான்.
ம். ஓகே.
இதுல கா ஒன்பது மணிக்கு வந்து நிகழ்ச்சி தொடங்குவதாக இருந்தது.
ம்.
அப்போனா அவர் ஒரு ஒன்பதரைக்காவது வரணும்ல உதயநிதி ஸ்டாலின், அல்லது ஒன்பது மணிக்கு நிகழ்ச்சி தொடங்க போதுன்னா ஒரு எட்டரைக்காவது வந்திருக்கணும்ல.
ம். ஆமா. ம்.
அந்த முதியவர்கள் ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க காலைல.
ஓகே.
ஆனா உதயநிதி ஸ்டாலின் எத்தனை மணிக்கு திரும்ப வந்தாரு?
ம்.
பதினொன்றரை மணிக்கு வர்றாரு உதயநிதி ஸ்டாலின். கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் அந்த எழுபது வயதை கடந்த முதியவர்கள் வற்புறுத்தி அந்த இடத்துல அமர வச்சு அமர வச்சிருக்காங்க.
நாலு மணி நேரம்.
அவங்களை வந்து கட்டி போட்டு வச்சாங்கன்னு கூட சொல்லலாம், அடைச்சு வச்சிருக்காங்க அந்த இடத்துல அப்படின்னு கூட சொல்லலாம்.
ம்.
அப்போ ஒரு துணை முதல்வர் அவருக்கு என்ன வேலை?
எந்த வேலையுமே கிடையாது, வெட்டியா தான் சுத்திட்டு வர்றாரு. முதலமைச்சர் எல்லா வேலையும் பாத்துறாங்க, அதிகாரிகள் எல்லா வேலையும் பாத்துருக்காங்க. அப்போ ஒன்பது மணிக்கு வர வேண்டிய நீங்க பதினொன்றரை மணிக்கு வரீங்கனாக்கா அப்படி என்னதான் வேலை உதயநிதிக்கு? நைட் அடிச்ச போதை தெரியலையா அப்படிதான் நாம கேட்கணும்ல. அப்ப அந்த வயது முதிர்ந்தவர்களை கூட கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் துன்புறுத்தி அந்த இடத்துல அடைச்சு வச்சு இப்படி கேவலமா ஆசி வாங்கினாக்க அந்த ஆசி பலிக்குமா? அல்லது அவங்களுடைய ஆசீர்வாதம் தான் பலிக்குமா? இன்னும் நாலு சாபத்தை வேணா சேர்த்து விட்டுட்டு போயிருப்பாங்க அவங்க.
உம் ஒரே கோவில் லிஸ்டா இருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் இது பண்ணிருக்காங்க. அடுத்து வந்து kn Nehru வந்துட்டு திருப்பதிக்கு வந்து நன்கொடை வழங்கியிருக்காரு. அவர் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்ச காசு திருப்பதி கொடுத்திருக்காரு.
எவ்வளவு தெரியும்? வேர்வை சிந்தி கல்லு உடைச்சி அவங்க வயல்ல ஏறு விட்டு ஓட்டி பொண்டாட்டி பிள்ளைங்க மாமா எல்லாரும் சிறுக சிறுக சேர்த்து வச்ச ஒரு நாற்பத்தி நாலு லட்சத்தை ஒரு நாளுக்கு ஆகக்கூடிய அந்த திருப்பதியில அன்னதான செலவு வந்து நாற்பத்தி நாலு லட்சம்.
ஆமா, லட்சத்தை.
காலையில அன்னதானம் மட்டும் பண்ணணும்னாக்க ஒரு பத்து லட்சம், மதியம் பண்ணணும்னாக்க ஒரு பதினேழு லட்சம், அப்புறம் இரவு பண்ணணும்னாக்க அது வந்து ஒரு சம்திங் ஒரு இருபது லட்சத்துக்கிட்ட அந்த மாதிரி வருது போல இருக்கு.
ம்
அப்போ நீங்க ஸ்லாட் ஸ்லாட்டா பிரிச்சுக்கலாம். இப்ப திருப்பதியில வந்து நான் போயிட்டு காலை அன்னதானத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னாக்க ஒரு பத்து லட்சத்துக்கு கொடுத்து அன்னதானத்தை பாத்துக்கன்னு நாம சொல்லிடலாம் கோயில் நிர்வாகத்தை கொடுத்து.
ம்
மதியத்தை அந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். ஆனா நம்ம kn Nehru என்ன பண்ணிருக்காருன்னா மூணு வேளையும் நானே அன்னதானம் பண்றேன் ஒரு நாளைக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாயை அந்த கோவிலுக்கு கொடுத்து அன்னதானம் வந்து செஞ்சிருக்கிறாங்க.
ஓ ம்
அப்படி அன்னதானம் செஞ்சவங்க அவங்களோட விபரம் வந்து டிஜிட்டல் போர்டுல அங்க திருப்பதியில எங்கெங்கெல்லாம் அன்னதானம் நடக்குதோ அங்க போடுவாங்க.
ஓகே.
இவரு தான் இன்னைக்கான அன்னதான செலவை ஏத்துக்கிட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போடக்கூடிய அந்த ஸ்லைடை தான், அந்த எலக்ட்ரானிக் டிஜிட்டல் போர்டை தான் போட்டோ எடுத்து இன்னைக்கு இணையதளம் முழுக்க பரவிட்டு இருக்கு.
ம் ம்
நான் ஏற்கனவே சொன்னேன்ல, கடவுள்கிட்ட போய் சரணடைஞ்சிட்டாரு.
ம்
கடவுள் இல்லைன்னு சொல்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கடவுளிடம் போய் சரணடைந்து விட்டார்கள். ஏன்னாக்க கே என் நேருவுக்கு பயம் வந்துருச்சு. மு க ஸ்டாலின் குடும்பம் நம்மளை காப்பாத்தாது, இந்த குடும்பத்தை நம்பினா நாம நிச்சயமா நடுத்தருவுலதான் நிப்போன்றது கே என் நேருக்கு மிக தெளிவாக தெரியும். அதனாலதான் இவர்கள் வந்து அறிவு திருவிழா நடத்துனாங்கல்ல, அந்த அறிவு திருவிழாவிலையும் kn Nehru பாஜகவை துளி கூட விமர்சிக்கவில்லை.
ஆமா.
அது மட்டும் இல்லாம கோவில் கோவிலாக ஏறி அலையிறாரு. இப்ப பாஜகவினர் மத்தியில, பாஜக அமைச்சர்கள் மத்தியில, இங்க மத்தியில அமைச்சர்கள் பாஜக நிர்வாகிகள் மத்தியில என்ன தோணும், அட kn Nehru நம்மாலியா, இவரெல்லாம் கடவுள் மறுப்புனா இவர் பேச மாட்டாரியா, இவர் நம்மாலியா பாரு கோயில் கோயிலா ஏறுறாரு, படிக்கட்டுலாம் ஏறுறாரு அப்படின்னு ஒரு பரிதாபம் வரும். அந்த பரிதாபம் தான் kn நேருவுக்கு வேணும்.
ம்
ஏற்கனவே இந்த சட்ட சிக்கல்கள்லாம் சீத்து தீர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு சட்டநாதர் கோயிலுக்கு போய் அவரு கும்பிட்டுட்டு வந்ததெல்லாம் பார்த்திருப்பீங்க.
ம்
இப்ப இதே அன்னதானம், நான் அன்னதானம் எல்லாம் பண்றேன், நீங்க தான் என்னை காப்பாத்தி விடணும்.
ம்
அப்போ கடவுளுக்கிடம் வேண்டுவதன் மூலமாக பாஜகவுடன் அவர் வேண்டுதல் வைக்கிறாரு. அப்போ இவருக்கு தெரிஞ்சிருச்சு கே என் நேருவுக்கு, நாம வசமா சிக்கிக்கிட்டோம், உள்ள வச்சு குமுற போறாங்க, அது மட்டும் இல்லாம இந்த குடும்பம் நம்மளை காப்பாத்தாது, இனிமே கடவுள் தான் நம்மளை காப்பாத்தணும்னு அவர் முடிவு எடுத்துட்டாரு. கடவுளிடம் போய் சரணடைஞ்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம அந்த நாற்பத்தி நாலு லட்சம் ரூபாய் எப்படி வந்ததுன்னு இதை தனியா அமலாக்கத்துறை விசாரிக்கணும்னு நாங்க வேண்டுகோள் வைக்கிறோம். இந்த நாற்பத்தி நாலு லட்சத்துக்கு இவர் கணக்காட்டும் எப்படி சம்பாதிச்சாருன்னு சொல்லிட்டு. ஒருத்தவன் இப்ப நான் வந்து எனக்கு மாச சம்பளம் ஐம்பதாயிரம் வச்சுக்கலாம் மதி, நான் ஒரு ஆயிரம் ரூபாய் அன்னதானமா கொடுப்பேன்.
ம் ஓகே.
அப்போ இவன் நாற்பத்தி நாலு லட்சம் அன்னதானத்துக்கு கொடுக்குறானா, அப்ப எத்தனை கோடி இவன் வருமானம் பார்ப்பான்? அந்த வருமானம் எப்படி வந்தது?
இப்போ அதான் முதலமைச்சருடைய மாச சம்பளமே ரெண்டு லட்சம் தான். அப்ப இந்த மாதிரி இப்போ கே என் நேரு அமைச்சரா இருக்காங்க அப்படின்னா அவங்களோட எவ்வளவு கம்மியா இருக்கும். அதான் ரொம்ப சிறுக சிறுக சேர்த்து வச்சு சின்ன வயசுல இருந்து கல் உடைச்சு அவங்க வந்து செலுத்திருக்காங்க. தப்பா பேசக்கூடாது.
ஆஹ் அதனாலதான் பண்ணி இந்த நாற்பதாயிரம் லட்சம் எப்படி வந்தது, இதுக்கு தனியா அமலாக்கத்துறை விசாரணை நடத்தணும் அப்படின்ற கோரிக்கையை நாம வைக்கிறோம்.
ஓகே, இந்த பக்கம் ஒரு விஷயம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து கிருஷ்ணகிரி நகராட்சியில கவுன்சிலருடைய பதவி வந்து பறிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. என்ன ஆச்சு? அதிமுகவாலதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு?
அதாவது மாதிரி கிருஷ்ணகிரியில வந்து பரிதா அப்படின்னு சொல்றவங்க தான் நகராட்சி தலைவராக இருக்கிறாங்க கிருஷ்ணகிரி நகராட்சியில. அப்போ அந்த இடத்துல வந்து நிறைய முறைகேடுகள் நடக்குது, இவங்க நிறைய ஊழல் பண்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அந்த பரிதா மேல எழும்புது. இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, அந்த பரிதாவை அந்த நகராட்சி தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிறதுக்கு யாரு சதி செஞ்சுன்னு கேட்டீங்கன்னாக்க திமுக தான்.
ஓகே.
அந்த நகராட்சி தலைவர் பரிதாவும் திமுக தான். அவங்க நீப்பதற்கு நீக்குவதற்கு தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியது திமுக தான்.
ம்
ஏன்னா இது ஒரே கட்சியிலே இருந்துட்டு உன் கட்சி தலைமைக்கு எதிராகவே நீ செயல்படுறியே, உன் கட்சிக்காரனே இப்படி காலவாரி விடுறியே, அதுல உள்ள என்னடா டீட்டெயில்னு பார்த்தா இந்த பரிதா என்ன பண்ணிருக்காங்கனாக்க, அந்த டெண்டர் எல்லாம் கொடுப்பாங்களே, லோக்கல் டெண்டர், ரோடு போடுறது, அப்புறம் கரண்ட் கம்பம் வைக்கிறது, லைட்டு போடுறது, தெருவிளக்கு சுத்தம் பண்றது, இது மாதிரி திட்டங்கள்ல இருந்து அடிக்கக்கூடிய கமிஷன் இருக்குல்ல, அத அவரு மட்டுமே அமைக்கிட்டு போறாரு.
ம் ஓகே. ம்
அதாவது பங்கு தெரியல, திமுக மத்த கவுன்சிலருக்கு பங்கு தெரியல.
ம் ம் ம்
அப்போ பங்கு தராதால இவங்க தொடர்ச்சியா கேட்டிருக்காங்க, என்னங்க இத்தனை ரோடு போடுறீங்க, இத்தனை காவா கட்டுறீங்க, லைப்ரரி கட்டுறீங்க, அந்த சின்ன சின்ன அந்த பால்வாடிகள் எல்லாம் கட்டுறீங்க, எதுவுமே ஒத்த ரூபா கூட கண்ணு காண மாட்டேறீங்கன்னு எல்லாம் இவங்களுக்கு எல்லாம் காண்டு. இவங்களும் குடுக்கறதுல ஒரு ரூபா கூட மொத்தமா சுருட்டிக்கிட்டாங்க.
ம்
அந்த காண்டுல இருந்த திமுக கவுன்சிலர் எல்லாம் என்ன பண்ணாங்க, இவங்களை விட்டா நாம சம்பாதிக்க முடியாது, எலெக்ஷன் வந்து போச்சு, எலெக்ஷன் செலவுக்காவது காசு வேணும்ல, இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசத்துல நாம ஒரு தனியா டெண்டர் நமக்கு வேண்டிய ஆளை போட்டாக்க டெண்டர் போட்டு செட்டிங் பண்ணி ஒரு நாலு அஞ்சு லட்சம் ஒரு ஆளுக்கு தேத்தணும்னாக்க வரக்கூடிய எலெக்ஷன் செலவுல நம்ம இதை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நகராட்சி தலைவராக இருக்கக்கூடிய அந்த பரிதாவுக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வராங்க. தீர்மானத்தை கொண்டு வரும்போது இந்த தீர்மானம் எப்படின்னா அஞ்சுல நாலு பங்கு ஆதரவு இருக்கணும். ஒரு தீர்மானத்தை ஆதரிக்கணும், அந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும்னா அஞ்சுல நாலு பங்கு இருக்கணும்.
ஓகே.
அப்போ திமுகவினுடைய கவுன்சிலர் பார்த்தா ஒரு இருபத்தி ஒரு பேர் இருக்காங்க, ஆஹ் சுயேட்சைன்னு பார்த்தா ஒரு நாலு பேர் இருக்காங்க, அப்புறம் காங்கிரஸை சார்ந்த ஒரு கவுன்சிலர் இருக்காங்க.
ம்
இவங்களுக்கு இன்னும் ஒரு கவுன்சிலர் சப்போர்ட் வேணும். அப்ப என்ன பண்றாங்கனாக்க அதிமுகவுல இருக்கக்கூடிய ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் நாகஜோதின்னு நினைக்கிறேன், அவங்கள இவங்க பக்கம் சேர்த்துக்கிட்டாங்க. எப்படி திமுகவுடைய கவுன்சிலரை நகராட்சி தலைவரை தோற்படிக்கிறதுக்கு அதிமுக கவுன்சிலர் ஒருத்தவங்கள கடன் வாங்கிட்டாங்க இந்த திமுக காரங்க.
ம் ம்
வாங்கி இவங்க அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி இன்றைக்கு அந்த நகராட்சி தலைவர் பொறுப்புல இருந்து திமுகவை சார்ந்த அந்த நகராட்சி தலைவரிலே திமுக கவுன்சிலர்களே அதிமுகவின் துணை கொண்டு தோக்கடிச்சிருக்காங்க. இப்படி ஒரு கூத்து திமுகவுல மட்டும்தான் நடக்கும். ஆனா இவனுக்கு வெளியில வந்து என்ன சொல்லுவாங்க, இங்க பாத்தீங்களா அதிமுக நாலா உடஞ்சு கிடக்கு, அஞ்சா உடஞ்சு கிடக்கு, ரெண்டா உடஞ்சு கிடக்குன்னு. இன்னைக்கு உன்னோட நகராட்சி பண்ற தலைவர் காலி பண்றதுக்கு அதிமுக கவுன்சிலர் துணை கொண்டு உன் திமுக கவுன்சிலர்களே இந்த வேலையை பாக்குறாங்கனாக்க தலைமை ஏன் எந்த நடவடிக்கை எடுக்காம அமைதியா இருக்கு? ஏன்னாக்க தலைமை ஏதாவது இப்ப கை வச்சதுன்னா மொத்த பேரும் அகைன்ஸ்டா திரும்பிடுவானுங்க.
ம்
இந்த ஒரு சம்பவம் மட்டும் இல்ல மதி, இதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு சங்கரன் கோவில் இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
சங்கரன் கோவில் நகராட்சி மன்ற தலைவராக இருந்தவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க உமா மகேஸ்வரி.
ம்.
அவங்களும் இதே வேலையதான் பார்த்தாங்க. அந்த சங்கரன் கோவில் இருக்கக்கூடிய அந்த நகராட்சி தலைவர் உமா மகேஸ்வரியும் திமுகவை சார்ந்தவங்க தான்.
ஓகே.
அவங்களும் இதே வேலையை தான் பார்த்தாங்க. என்னன்னாக்க அந்த நகராட்சி டெண்டரு, ரோடு போடுறது, காவா போடுறது, அதுல வர கமிஷன்லாம் சொந்தமா எடுத்துக்கிட்டாங்க. ஒத்த ரூபா கூட அந்த கவுன்சிலருக்கு பிரிச்சு கொடுக்கல.
ம்.
பெரும்பாலும் ஒரு ஊராட்சியில தலைவர் வந்து ஒரு ரோடு போடுறாருன்னு வச்சுங்களேன், அதுல ஒரு ஒரு லட்ச ரூபா கமிஷன் எடுக்கிறாருன்னா அதுல ஒரு முப்பதாயிரத்தை எடுத்து இருக்கக்கூடிய வார்டு மெம்பருக்குலாம் ஆளுக்கு ஐயாயிரம் ஐயாயிரம் அந்த மாதிரி கொடுத்துருவாங்க.
ம்.
அதனால எந்த பிரச்சனையும் வராம சுமூகமா இருக்கும். ஏதாவது தீர்மானம் நிறைவேற்றினா அவங்க ஒத்துமையா தீர்மானம் நிறைவேற்றுவாங்க.
ம்.
அப்ப ஆளுக்கு பத்து ரூபா கொடுத்தாதானே அவனும் சப்போர்ட்டா வந்து நிப்பான்.
ஆமா.
அப்ப ஒத்த ரூபா கொடுக்காம அந்த சங்கரன் கோவில் இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரியும் இதே வேலையை பார்த்தாங்க. அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர்லாம் என்ன பண்ணாங்கன்னாக்க அவருக்கு எதிராகவே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து அவர்களே தோக்கடிச்சு அந்த நகராட்சி தலைவர் இருந்து அவரை தூக்கி போட்டாங்க.
ம்.
அப்போ இப்பேற்பட்ட குடுமி புடி சண்டை, வெட்டுக்குத்து சண்டைலாம் திமுகவுல வச்சுக்கிட்டு நாங்க உறுதியா இருக்கோம், வலுவா இருக்கோம்னு வெளியில வெட்டி பில்டப் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க இவங்க.
ஓகே, சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு. உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் பேசினதுக்கு நன்றி.
நன்றி மதி.